Praise the Lord. இந்த மே மாதத்தில் இருபதாம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில தெய்வ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். Isaiah chapter fifty seven verse fifteen. நித்தியவாசியும் பரிசுத்தர் என்கிற நாமமும் உள்ளவருமாகிய மகத்துவமும் உன்னதமுமானவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறேன். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காக நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? நம்முடைய தேவன் யார் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். நித்திய வாசி, நித்திய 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 காலமாய் வாசம் பண்ணுகிறவர், இட்டர்னல் காட். நமக்கு வந்து ஒரு ஏஜ் லிமிட் இருக்குது இல்லை, இந்த பூமியில வாழ்றதுக்கு ஒரு எழுபது எண்பது தொண்ணூறு நூறு அந்த ஏஜ் அவ்வளோதான் நம்மளால இந்த பூமியில வாழ முடியும். அதற்குரிய பலன்தான் இந்த சரீரத்துல இருக்குது. எவ்வளோதான் நல்ல ஊட்டச்சத்துக்களை சாப்பிட்டாலும், எவ்வளோதான் எக்ஸசைஸ் பண்ணி பாடியை நல்லா வச்சிருந்தாலும் நமக்குன்னு ஒரு ஏஜ், நமக்குன்னு சொல்லி ஒரு டைம் பீரியட் இருக்குது. ஆனால் கர்த்தரை பொறுத்தளவில் அவர் யாரு? அவர் நித்திய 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 நித்தியமாய் வாசம் பண்ணுகிறவர். அந்த நித்திய வாசியும் பரிசுத்தர் என்கிற நாமம் உள்ளவருமாகிய அவர் பரிசுத்தமுள்ள நாமமுடையவர். அல்லேலூயா. நம்முடைய தேவன் சுத்தமுள்ளவர் அல்ல, அவர் பரிபூரணமான சுத்தம். அதுதான் பரிசுத்தம் அப்படின்னு சொல்றோம். சுத்தம், நம்மெல்லாம் சுத்தமானவர்கள்னு சொல்லிக்கலாம். நம்ம யாராவது பரிசுத்தமானவர்கள்னு சொல்ல முடியுமா? இல்லவே இல்லை. நம்மக்கிட்ட இன்னும் எவ்வளோ குறைகளை நம்ம இன்னும் சரிப்படுத்தி கொண்டே வருகிறோம். ஆனா தேவன் பரிசுத்தர். நம்முடைய தேவனுடைய நாமம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த தேவனுடைய நாமம் என்னன்னா பரிசுத்தமான தேவன். அல்லேலூயா. இந்த உலகத்துல எத்தனையோ கோடி கோடி ஜனங்கள் எவ்வளவோ தெய்வங்களை வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு அவங்களுடைய தெய்வத்துக்கும் நம்ம தெய்வத்துக்கும் இருக்கிற ஒரு தனித்தன்மை என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய தேவன் அவர் பரிசுத்தம் உள்ளவர். அல்லேலூயா. நம்முடைய கர்த்தர் அவர் பரிசுத்த உள்ள தேவன். ஆமேன். பரிசுத்தரும் நித்திய வாசியுமாகிய அந்த தேவன் என்ன சொல்லுகிறாரு? அவர் அவர் எங்க இருக்கிறாராம்? மகத்துவமும் உன்னதமுமானவர் சொல்லுகிறார். மகத்துவமும் உன்னதமுமான அவர் நித்தியவாசி, அவர் பரிசுத்தர், அவர் மகத்துவமானவர், அவர் உன்னதமானவர். ஆண்டவர் எப்படி த அவரை டிஸ்கிரைப் பண்றதுக்குரிய வார்த்தைகள் இதெல்லாம் நம்ம நம்ம ஹியூமன் டேர்ம்ஸ்ல நம்ம யூஸ் பண்ணாத வார்த்தைகள். யாரையாவது நீங்க உன்னதமானவர்னு சொல்லுவோமா? ஒருத்தரையும் சொல்ல மாட்டோம். யாராவது நீங்க மகத்துவமானவர் அப்படின்னு சொல்லுவோமா? அது தேவனுக்கென்று குறிக்கப்பட்ட வார்த்தைகள். இந்த வொக்காபுலரி வந்து நம்மளுடைய காட், லார்ட் காட் ஆல்மைட்டிக்கு என்று சொல்லியே கொடுக்கப்பட்டிருக்கு. மகத்துவமானவர், அவர் உன்னதமானவர், அவர் உன்னதமானவர், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான். அவர் எங்க வாசம் பண்றாராம்? உன்னதத்துல வாசம் பண்ணுகிறாராம், பரிசுத்த ஸ்தலத்திலே அவர் வாசம் பண்ணுகிறார். அவர் சொல்லுகிறார், நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறேன். கர்த்தர் எங்க வாசம் பண்றாரு? ஆண்டவரே என்னுடைய இருதயத்துல வந்து வாசம் பண்ணுங்கப்பா, என்னுடைய வீட்டுல ஆண்டவர் வாசம் பண்ணுங்கன்னு நம்ம சொல்றோம்ல. ஆண்டவர் சொல்றாரு, நான் எங்க வாசம் பண்றேன்னு தெரியுமா? பணிந்தவர்களின் ஆவி, ஹம்பிள் ஸ்பிரிட்ஸ். நம்மகிட்ட அந்த பணிந்த ஆவி இருக்குதா பிரியமானவர்களே? நம்மகிட்ட அந்த நொறுங்கின ஆவி இருக்குதா? நொறுங்குண்டு பணிந்த ஆவி. இந்த நொறுங்குண்டு பணிந்த ஆவி நம்மகிட்ட இருந்துச்சுன்னா கர்த்தர் நம்மளை உயிர்ப்பிக்கும்படியாய் நம்மிடத்துல வாசம் பண்ணுகிறார். அவர் பெரியவர், அவர் உன்னதமானவர், அவர் மகத்துவம் உள்ளவர். ஆனா இந்த பணிந்த ஆவி யார்ட்ட இருக்குதுன்னு சொல்லி பார்த்து அவங்களோட வாசம் பண்ண ஆண்டவர் விரும்புகிறார். இன்னைக்கு நம்ம என்ன ஆவியை உடையவர்களாக இருக்கிறோம்? இன்னைக்கு நிறைய பேர் நம்ம நினைக்கிறோம், நான் ரொம்ப தாழ்மையானவள், நான் ரொம்ப தாழ்மையானவன், ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஹம்பிள். ஒருவேளை பீப்புள் கூட நம்மளை அப்படி சொல்லலாம், ஐயோ உங்களுக்கு இந்த சிஸ்டர் என்ன சிம்பிளா இருக்காங்க, எவ்வளோ ஹம்பிளா இருக்காங்க. ஆனா அந்த வெளிப்பிரகாரமான ஹியூமிலிட்டியை குறித்து ஆண்டவர் பேசல. எங்க ஆண்டவர் என்ன பேசுறாங்க? நம்முடைய ஆவியை குறித்து பேசுகிறார். என்ன ஆவியை உடையவர்களா இருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் கேட்கிறார். அப்ப பணிந்த ஆவி, பணிந்து பணிந்து போகிற ஆவினா என்ன அர்த்தம்? விட்டு கொடுக்கிறது இல்ல, சகித்து கொள்றது, நான் தான் பெருசு அப்படின்ற ஒரு தன்மையே அந்த ஆவியில இல்லை இல்லையா? அதுதான் பிரியமானவர்களே பணிந்த ஆவி. இன்னைக்கு நம்மளை ஒருத்தர் அப்ரிஷியேட் பண்ண உடனே, ரொம்ப நல்லா நீங்க மெசேஜ் கொடுக்குறீங்க சிஸ்டர், எனக்கு எப்பவுமே ஆண்டவர் உங்க மூலமா பேசுறாரு அப்படின்னா, ஓ அப்படியா, நான் பேசலைங்க, ஆண்டவர் தான் பேசுறாரு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அதனால நான் பணிந்த ஆவியை உடையவள் என்று அல்ல. ஒருவேளை நான் அந்த கிரெடிட்டை நான் எடுக்கல, அதனால நான் ஹம்பிள் அப்படின்றது கிடையாது. எப்ப தெரியுமா நம்மளுடைய ஆவி எப்படிப்பட்ட ஆவின்றது தெரியும்?
ஒரு தப்பு பண்ணும் பொழுது ஒருத்தர் வந்து நம்மளை சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காரியத்துல நீங்க தவறு பண்றீங்க, நீ யாரு என்னைய சொல்றதுக்கு, எனக்கு தெரியாதா, நீ என்னை விட சின்னவ தானே, நீ இப்பதானே நீ வந்த அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப நமக்குள்ள என்ன ஆவி இருக்குது? பெருமையின் ஆவி இருக்குது. பணிந்த ஆவி இல்லையே. அந்த இடத்துல பணிந்து போக முடியலையே. நீ என்னுடைய மருமகள் தானே, நீ எனக்கு எப்படி சொல்ல முடியும்? நீ இப்பதானே வந்தவா, நீ எனக்கு எப்படி சொல்ல முடியும்? இந்த மாதிரிலாம் நம்ம பண்றோம் இல்லையா? அப்ப பணிந்த ஆவி அங்க இருக்குது இல்லையே. அப்ப பணிந்த ஆவி குற்றங்களை ஏற்றுக்கொள்ளும். நம்ம கிட்ட வந்து நம்ம கிட்ட ஒரு தப்பு இருக்குன்னா நான் இன்னொருத்தர் மேல அந்த பிளேமை நான் போட மாட்டேன். நான் அக்செப்ட் பண்ணுவேன், ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் போய் சாரி கேட்குறவங்க யாரு தெரியுமா? இந்த பணிந்த ஆவியை உடையவர்கள். முதல் முதல்ல சாரி கேட்க உங்களால முடியுதா? சரி, கணவன் மனைவியா இருக்கலாம், பிள்ளைங்களா இருக்கலாம், வேலை ஸ்தலமா இருக்கலாம், பிரியமானவர்களே, எல்லா இடத்துலையுமே ஒரு தப்பு தப்பு நம்ம தப்பு பண்ணியிருக்கோமோ இல்லையோ, ஒரு ஒரு ஏதோ ஒரு டிஸ்அக்ரிமெண்ட் இருக்குது, இல்லை சகோதர சகோதரிகள் இடத்துல யாரு முதல்ல போய் சாரி கேட்குறா? அவங்க கிட்ட அந்த ஹம்பிள் ஸ்பிரிட் இருக்குது. ஆமேன். முதல்ல போய் சாரி கேட்கணும். அவ வந்து கேட்கட்டும், அதுக்கப்புறமா நான் பண்றேன். மொத அவங்க தானே தப்பு பண்ணாங்க, அவங்க முதல்ல வந்து மன்னிப்பு கேட்கட்டும். இது வந்து பெருமையின் ஆவி. அப்போ நம்ம பணிந்து போகிற ஒரு தன்மை நமக்கு இருந்துச்சுன்னா தேவன் சொல்றாரு, நான் அவங்களோட வாசம் பண்ணுவேன். அல்லேலூயா. இன்னைக்கு தேவன் உங்களோட வாசம் பண்ண வேண்டுமா? பெருமையை தூக்கி போட்டுருங்க. நம்ம கிட்ட இருக்கிற ஈகோ, நம்ம கிட்ட இருக்கிற ப்ரைடு, நான் தான் பெருசு அப்படின்னு நினைக்கிற எல்லாத்தையும் நம்ம தூக்கி போட்டுட்டோம்னா நம்ம கூட யார் வாசம் பண்றா? உன்னதமான தேவன், மகத்துவமான தேவன், பரிசுத்தமான தேவன் நம்ம கூட வாசம் பண்ணுகிறார். தாவீதுக்குள்ள அந்த பணிந்த ஆவி இருந்துச்சு. அதனாலதான் நீங்க பாருங்க, தாவீது ஆஹ் ஆடு மேய்க்கும் போது மட்டுமல்ல, ராஜாவாக அவர் அரண்மனையில அந்த அரியணையில உட்கார்ந்திருக்கும் பொழுது அந்த ஆவி இருந்துச்சு. பிரியமானவர்களே, இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து ஒண்ணுமே இல்லைன்னா ஒரு பணிந்த ஆவி இருக்கும். அதாவது பணம் இல்லை, வேலை இல்லை, ஸ்டேட்டஸ் இல்லை, எதுவுமே பெருசா இல்லை அப்படின்னா ஒரு பணிந்த ஆவி இருக்கிற மாதிரி தெரியும். அவங்களுக்கு எல்லாம் வந்துருச்சுன்னு வைங்களேன், அவங்கள அப்படியே டோட்டலா டிஃப்ரெண்டா மாறிடுவாங்க. அது நேச்சர்ல, அது சிலருடைய நேச்சர் அப்படி மாறிடும். ஓ, அமெரிக்கால இருக்கிறோன்னா அதுக்கு ஒரு ஒயிட், அதுக்கு ஒரு காலர், இல்லை நல்லா படிச்சிருக்கிறேன், நிறைய கை நிறைய சம்பாதிக்கிறேன், என் ஹஸ்பண்டோட நான் நிறைய சம்பாதிக்கிறேன், அதுல ஒரு பெருமை வந்துடுது. கார் ஓட்ட தெரிஞ்சா அதுக்கு ஒரு பெருமை வந்துடுது. நல்லா இங்கிலீஷ் பேச தெரிஞ்சா அதுல ஒரு பெருமை. ஆனா தாவீதை பாருங்க பிரியமானவர்களே, அவர் அரியணையில இருக்கிறாரு. நாத்தான் தீர்க்கதரிசி போய் நீ பண்ண தப்புன்னு சொல்லி அவருக்கு இன்டைரக்டா சொன்ன உடனே அவர் பணிந்த ஆவிய உடையவரா இருந்தனால தானே ஆண்டவருடைய சமூகத்துல வந்து விழுந்துட்டாரு.
இல்லையா? அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், இருதயத்துக்கு ஏற்ற மனுஷன். தாவீதை குறித்து ஆண்டவர் சொன்னார், என் இருதயத்துக்கு ஏற்றவன். அந்த பணிந்த ஆவி நமக்கு இருக்கும்போது நம்ம இருதயத்துக்கு, தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவங்களா மாறிடுறோம். எதுக்கு நமக்கு பெருமை, எதுக்கு நமக்கு இதெல்லாம் இதெல்லாம் எடுத்து போட்டுட்டு ஆண்டவரே அந்த பணிந்த ஆவி எனக்கு கொடுங்க ஆண்டவரே. இந்த நொறுங்குண்ட ஒரு ஆவி, ஆண்டவர் சொன்ன நொறுங்குண்ட ஆவி, அந்த நொறுங்குண்ட ஆவி வரும்போது ஐயோ நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், தேவ சமூகத்துக்கு போறோம். அந்த நொறுங்குண்ட ஆவி என்னை மனம் திரும்புவதற்கு ஏதுவாக என்னை நடத்துகிறது. ஐயோ இவ்வளோ தூரம் நான் அவங்கள ஹர்ட் பண்ணிட்டேனா, இந்த வார்த்தை அவங்கள இவ்வளோ தூரம் ஹர்ட் பண்ணிருச்சா, உடனே நான் நொறுங்கி போய் ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, நான் இந்த மாதிரி வார்த்தை பேசிட்டேன் ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி நம்மளை நாமளே தாழ்த்துகிறோம் இல்லையா? அதுதான் பிரியமானவர்களே, a broken and a contrite spirit. இப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் சமீபமா இருக்கிறார் அப்படின்னு நம்ம சங்கீதத்துல வாசிக்கிறோம். ஆனா ஏசாயால சொல்றாரு ஆண்டவர், அவங்க கூடவே நான் வாசம் பண்றேன்னு சொல்றார். சமீபமா மட்டும் இல்ல, ஆண்டவர் நமக்கு பக்கத்துல மட்டும் இல்ல, நம்ம கூடவே வாசம் பண்ணுகிறாராம். கர்த்தர் நம்ம கூட வாசம் பண்ண வேண்டும் அல்லவா? நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்மளோட இருக்கணும்னு விரும்புறோம் இல்லையா? அப்போ நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்னு சொல்லி இந்த நாள்ல நம்ம கற்றுக்கொண்டோமே, அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஹல்லேலூயா. ஏசாயா ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், நித்தியவாசியும் பரிசுத்தர் என்கிற நாமமுள்ளவருமாகிய மகத்துவமும் உன்னதமுமானவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்திலே வாசம் பண்ணுகிறேன். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி யாராவது ஒருத்தர் இந்த காலை வேளையில் நம்ம ஜெபிக்கலாமா?